டேய் ஜோயப்பையிலே, ஏய் இந்த வார்த்தாயா, இப்போதும் இருக்கிறேன். வந்த தவறு பாதத்தில் விழுந்து ஓடிவிட்டு உயிராகிலும்
அரே சாமி, நீங்கள் வைக்கக்கூடிய மோடி கரந்தோடு எடுக்காம விடுத்து செல்லா சாமி.
ஏய், நான் வைக்கின்ற முதல் மோடியாகப்பட்டது மாறுபடுத்த கீழே விழுந்து விடுவாய். தயாரா?
அரே சாமி, நீங்கள் எத்தனை விதமான மோடியா எடுத்துக்குது சாமி. இது எப்பேற்பட்ட மோடி? என்ன நான் சாமி செய்ய போகுது?
முடிந்தால் உன் வாயினால் எடுத்து காட்டலாம்.
ஆகட்டும் சாமி. அம்மா தாய், முதல் மோடியாக எலுமிச்சை கனியை வைத்திருக்கிறார்கள். என் கரம் தொட்டு எடுப்பதற்கு தாங்கள் தான் அருள் வேண்டும் அம்மா. இப்பேற்பட்ட மோடியை எடுக்கும் போது என்னுடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேரிடாமல் தாங்கள் தான் முன்னின்று எனக்கு அருள் புரிய வேண்டும். எனக்கு துணையாக இருந்து இந்த எலுமிச்சை கனி என்கிற மோடியை என் கரம் தொட்டு எடுப்பதற்கு காத்தருள் வேண்டும் அம்மா. வச்ச மோடி நான் எடுக்க பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, வந்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
பகவதியே அம்மா பகவதியே, வந்த வர வேண்டும் அம்மா பகவதியே.
பச்ச மோடி நான் எடுக்க பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, வந்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
வச்ச முடி நான் எடுக்க, வச்ச முடி நான் எடுக்க, வந்த வர வேண்டும் அம்மா பகவதியே, அம்மா பகவதியே, வந்த வர வேண்டும் அம்மா பகவதியே.
பச்ச மோடி தனி மோடி பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, காத்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
வச்ச முடி நான் எடுக்க பகவதியே அம்மா பகவதியே, காத்தருள வேணும் அம்மா பகவதியே.
பச்ச மோடி தனி மோடி பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, காத்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
வச்ச முடி நான் எடுக்க பகவதியே அம்மா பகவதியே, காத்தருள வேணும் அம்மா பகவதியே.
கையால வச்ச மோடி பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, கை கொடுக்க வேண்டும் அம்மா பகவதியே.
கையால வச்ச முடி பகவதியே அம்மா பகவதியே, காத்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
கையால வச்ச மோடி பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, கை கொடுக்க வேண்டும் அம்மா பகவதியே.
பகவதியே பகவதியே அம்மா பகவதியே.
கந்த கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
கந்த கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா,
மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா,
மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா,
மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா,
மலையாள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா,
ஓடிவா ஓடிவா,
மலையாள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா,
ஓடிவா,
கனிமோடி நான் எடுக்க ஓடிவா ஓடிவா,
கருப்பண்ணா காத்திடவே ஓடிவா ஓடிவா,
கனிமோடி நான் எடுக்க ஓடிவா ஓடிவா, கை கொடுத்து காத்திடவே விரைவாக ஓடிவா.
மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா, ஆத்தருள வேண்டுமம்மா ஓடிவா ஓடிவா, கண்டா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா, ஓடி வர ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா, ஐயால வெள்ளமே ஓடிவா ஓடிவா, கருப்பண்ணா ஓடிவா, மலையாள பகவதியே ஓடிவா, மோடி வெற்றிடவே ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா, கருப்பண்ண சுவாமியே ஓடிவா ஓடிவா, சாமியே ஓடிவா ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா. பிள்ளைகள் ஆடை கட்டி ஓடிவா ஓடிவா, மக்கள் ஆடை கட்டி ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா, கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா, பஞ்சிரண்டு பாத்திரவே ஓடிவா ஓடிவா, பச்சை மோடி எடுக்க போற ஓடிவா ஓடிவா, பச்சை மோடி எடுக்க போற ஓடிவா ஓடிவா, பண்ணா ஓடிவா ஓடிவா, எடுக்க போற ஓடிவா ஓடிவா, வெற்றிலையில் ஆடை கட்டி ஓடிவா ஓடிவா, வேடிக்கை காட்டிடவே ஓடிவா ஓடிவா, வேடிக்கை காட்டிடவே ஓடிவா ஓடிவா, மலையாள பகவதியே ஓடிவா ஓடிவா, ஓடிவா ஓடிவா, ஓங்கார ரூபம் கொண்டு ஓடிவா ஓடிவா, ஆங்கார ரூபம் கொண்டு ஓடி வா, கருப்பண்ண சாமியே ஓடி வா, ஓடி வா. மலையாள பகவதியே ஓடி வா, ஓடி வா. மலையாள பகவதியே ஓடி வா, ஓடி வா. பகவதியை எடுத்து விட ஓடி வா, ஓடி வா. பன்னீர்.